செல்லமே சமுத்ரா, நாம் சாலையில் நடந்து செல்லும்போது வலதுபுறமாக மட்டுமே செல்ல வேண்டும். நடுவில் செல்லக்கூடாது. நாம் அங்காடியின் உள்ளே செல்லும்போது கூட்டம் அதிகமாக இருக்கும். தனித்து செல்லாதே. அம்மா, ஏதோ ஒலி கேட்கிறதே, என்ன ஒலி அது? மணி ஓசையா? முதலில் ஓரமாக வா. அது தீயணைப்பு வாகனத்தின் ஓசை. ஏதாவது ஒரு இடத்தில் தீ பிடித்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அப்படியா? நடந்து செல்பவர்களுக்கான எச்சரிக்கை மணி அது. அப்பொழுதுதான் தீயணைப்பு வாகனத்திற்கு வழிவிடுவார்கள். எதற்காக வழிவிட வேண்டும் அம்மா? அது மிகவும் அவசரத்தை குறிக்கும். பாதிக்கப்பட்ட இடத்திற்கு சரியான நேரத்திற்கு சென்றால்தான் மக்களையும் பொருட்களையும் காப்பாற்ற முடியும். தீயணைப்பு வாகனம் எப்படி மனிதர்களை காப்பாற்றும்? உனது ஆர்வத்தைக் கண்டு பெருமைப்படுகிறேன். அவ்வண்டியில் மக்களையும் பொருட்களையும் காப்பாற்றும் தீயணைப்பு வீரர்களுடன் நீர், நுரை, ஏணி மற்றும் சிறு தீயணைப்பு உபகரணங்களும் இருக்கும். தீ விபத்தை தவிர மற்ற அவசர காலங்களில் கூட உதவும். அம்மா, தீயணைப்பு வீரர்களை பற்றி கூறுங்கள். அவர்கள் தீயை கண்டு பயப்பட மாட்டார்களா? தீயணைப்பு வீரர்கள் அதற்கென்று பயிற்சி பெற்றிருப்பார்கள். அவர்கள் பாதுகாப்பு கவசம் அணிந்திருப்பார்கள். பாதிக்கப்பட்ட இடத்தில் தண்ணீர் கொண்டு அணைப்பார்கள். மக்களையும் பொருட்களையும் பாதுகாப்பான இடத்தில் சேர்ப்பார்கள். அவர்கள் தீக்காயம் அடைந்தவர்களை எப்படி காப்பாற்றுவார்கள்? அவர்களை உடனடியாக அவசர ஊர்தியில் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைப்பார்கள். அவசர ஊர்தியில் முதலுதவிக்கான அனைத்து உபகரணங்களும் இருக்கும். பாதிக்கப்பட்ட மக்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெறுவர். யார் வேண்டுமானாலும் அந்த அவசர ஊர்தியில் செல்லலாமா? அந்த அவசர ஊர்தியானது அவசர சிகிச்சை தேவைப்படுபவர்களுக்கு மட்டும்தான். அவசர சிகிச்சையா? அவசர சிகிச்சை என்பது மிகவும் அபாய கட்டத்தில் இருப்பவர்களுக்கு, அதாவது நெஞ்சுவலி, மயக்கம், நடக்க இயலாமை, விபத்தில் சிக்கியோர் போன்றவர்களுக்கு அளிப்பது.
அந்த வாகனத்தில் எப்படி சிகிச்சை அளிப்பார்கள்? அந்த வாகனத்தில் முதலுதவி மட்டும் அளிப்பார்கள். முதலுதவியா? முதலுதவி என்பது முறையான சிகிச்சைக்கு முன் அளிக்கப்படும் உயிர்காக்கும் உதவி. அந்த வாகனத்தில் மருத்துவர், செவிலியர், முதலுதவி உபகரணங்கள் மற்றும் மருந்துகள் இருக்கும். என்ன கட்டிடம் அது? அங்காடியை விரிவுபடுத்துவதற்கான கட்டிடம் அது. எதற்காக கட்டடம் கட்டப்படுகிறது? மக்களையும் வியாபாரிகளையும் சூரிய ஒளி மற்றும் மழைப்பொழிவிலிருந்து காப்பாற்றுவதற்காக கட்டப்படுகிறது. இக்கட்டடத்தை யார் கட்டினார்? கட்டட பொறியாளர் கட்டினார். அவர் இக்கட்டடத்திற்கான திட்ட வரைபடத்தையும் வடிவமைப்பினையும் உருவாக்கினார். வீட்டிற்கான வடிவமைப்பையும் கட்டட பொறியாளர் உருவாக்குவாரா? ஆம், கட்டட பொறியாளர்கள் தொழிற்சாலைகள், வீடுகள், கல்லூரிகள், பாலங்கள், கோயில்கள் மற்றும் உயரமான கட்டிடங்கள் போன்றவற்றை வடிவமைக்கிறார்கள். கட்டிட பொறியாளர்கள் தயாரித்த திட்ட வரைபடத்தை பயன்படுத்தி கட்டிடங்கள் கட்டப்படுகின்றன. ஓ, அப்படியா? அம்மா, நாம் ஏன் இந்த மண் பாதையில் நடக்கிறோம்? இது நமது வழி அல்லவே. நம் வழக்கமான பாதையில் சாலை தொழிலாளர்கள் சாலை போடுகின்றனர். நாம் வீட்டிற்கு வந்துவிட்டோம் செல்லமே. கதவை திற.